அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. மாறுமுக தேசிகாய நம. மாறுமுக சத்குருவே நம. மாறுமுக ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. பாப்பாநகர் ஊரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் துப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் என்னென்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தர்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னனுக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் அனையர். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, என் அனைவர் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பீட்ரூட் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா, மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் அவர்களோட மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா சென்னை மற்றும் அனுசியா அம்புஜா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்தினர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைதராபாத் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனுக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்கய்யா, அப்படியே முன்னாடி போயிருங்க. வாங்க சித்ரா, கொஞ்சம் அப்படியே சித்ரா. வாங்க ஐயா, வாங்க. கடகடன்னு வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்க.
அப்படி முன்ன வாங்க வாங்கம்மா. அப்படி போட்டுமா, எம்மா போங்க. போட்டு அப்படி போட்டு மெதுவா போங்கம்மா. மெதுவா போங்க, மெதுவா போங்க. அப்படி மெதுவா வாங்கம்மா. வா முன்ன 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 வாங்க.
யாரையாவது கூட்டு போங்க. அவங்கள யாராவது கூட்டு போங்கப்பா. இல்லைன்னா உள்ள உட்கார வச்சிருங்க, நீங்க வாங்கி
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பீட்ரூட்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இதெல்லாம் இங்க வைக்கணுமா? இங்க உங்க பாத்திரங்களை வைக்க வேண்டிய இடம் இந்த இடம். இங்க எனக்கு புழங்க இடம். ஆ அவசரப்படக்கூடாது, பதறக்கூடாது. ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை சேர்த்தா இருபது நாள் ஆயிரம் டிஸ்சார்ஜ் ஆக கொஞ்சம் கவனமா மெதுவா நிதானமா வா. என்ன வேணும்னு தெளிவா சொல்லிடுங்க, தந்துடும். என்ன வேணும் எடுத்து கீழே வைங்க. வேற என்ன வேணும்? அம்மா வரிசையில வந்துருங்க. அப்படி உள்ள கற்பிணி பெண்ணா வாங்க. என்ன அந்த பொரியலை இறக்குங்கண்ணே.
இருங்கக்கா, இந்த பக்கம் வாங்க.
சாப்பிட வேணுமாப்பா உங்களுக்கு?
ஆமா, ஒரு பிளேட்.
அம்மா நீங்க இங்க வாங்க. என்ன சாம்பார் சாதமாமா? இந்தாம்மா. வேற என்ன வேணும்? வேற என்னப்பா? என்ன தயிரா? அம்மா குழந்தைய பத்திரமா புடிச்சுக்கிடுங்க. பஸ் ரோடு எடுங்க. இது யார் பாத்திரம்? நீங்க ஆச்சரியமா? ஆ ரைட்டு, இதை எடுங்க. சாப்பிட வேணுமா ஐயா? எங்க இருந்து வர்றீங்க? எந்த ஊரு? ஆ வாழகுளம் பக்கம். என்ன செய்யுது? அன்னதான உபயதாரர்கள் ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் செண்பகுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை.
இந்த பக்கம் வாங்க, எடுத்தா
மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் ஊர் வள்ளியூர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் அனுசியா அம்புஜா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள்.
உள்ள போயிருங்கண்ணே.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க ஏற்படுவாதி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. அந்த பையன் கொடு, உனக்கு தெரியுங்களா? அப்புறம் அந்த அக்காட்ட கொடு. அப்படி நவுந்துருங்க.
அப்படி காய் வாங்கிக்கோங்க.
அம்மா, பீட்ரூட்பொரியல், ஊறுகாய், மூலிகை கஞ்சி. ஏக்கா தட்டுல முதல்ல வாங்கிக்க வேண்டியது. தட்டுல வாங்கிக்கோங்க. தட்டுல வேணுமா?
நீங்க இப்போ ஒண்ணு எடுத்தீங்கல்ல? எங்க வீட்டுக்காரங்க
ஹாஸ்பிட்டல்ல தானே ஆளை சேர்த்துருக்க.